சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஹஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம நரசிம்ம தேவாத்பரோ நகசிஸ் தஸ்மான் நரசிம்ம சரணம் பிரத்யாக. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஆகஸ்ட் பன்னெண்டு முதல் ஆகஸ்ட் பதினெட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ஓம் ஸ்ரீ ராகவே நமக. விருச்சக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. இந்த விருச்சக ராசியை குரு பகவான் பார்க்குறார். ஏழில் குரு இருக்கார். விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் சூப்பரான பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? வாங்க பார்க்கலாம். அதாவது ராசியை குரு பார்க்குறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். ஏற்பட்டு அதை உங்கள் நீங்கள் பண்ணக்கூடிய தொழிலாகட்டும் உத்தியோகத்திலையும் ஒரு இன்வால்மெண்ட்டோடு இருந்து சாதிக்கக்கூடிய தருணம் வந்தாச்சு. இது எட்டாம் இடம், காலபுருஷனுக்கு எட்டாம் இடமாக இருப்பதால் துப்புரவு, அதாவது இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க இல்லையா, இவங்க சிபிசிஐடி, இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமான காலம். சாதிக்கக்கூடிய, அதாவது சில மர்மங்களை வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்குது. அதே நேரத்தில் இந்த ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களுக்கு இனி அற்புதமான காலம். ஆராய்ச்சி கல்வி நல்லா படித்து தேர்ச்சி பெறக்கூடிய சூழ்நிலையும் இருக்க போகிறது. உங்களுக்கு ஏழாம் இடத்துல குருங்க, சூப்பருங்க. ஏழில் குரு இருக்க கொடுத்து வைக்கணும். ராசியை குரு பார்க்குறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள்.
கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். கூட்டாளிகளால் நன்மை. எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. ராசிநாதனும் குருவும் இணைந்து ராசியை பார்க்கிறது. குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தையும் நடத்துவீர்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்ல முடியும். ஒரு சிலர் சொத்து பத்துக்கள் வாங்குவதில், அதாவது வீடு கட்ட, இடம் வாங்க, பூமி வாங்க, அதில் முனைப்போடு இருப்பீர்கள். அதில் சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இது அமைகிறது. கண்டிப்பாக சாதிப்பீங்க. பாருங்கள், நாலாம் இடம் பார்த்தா ரெண்டாம் இடம், அதாவது நாலாம் இடம் அப்படின்னா சனி இருக்கார். அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு நீங்கள் பயந்துக்கிட்டு இருப்பீங்க. அதான் இல்லை, சனி பகவான் நாலில் இருக்கார். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க, சனி பகவானுக்கு வழிபாடு பண்ணுங்க. இருந்தாலும் சனி வக்ரகதியில் இருக்கிறதால இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சனி பகவான் கெடு பலனை தரமாட்டார், மாறாக சுப பலனையே வாரி வழங்குவார். இரண்டாம் இடத்து அதிபதி ஏழில் இருக்கார். நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, வாக்கு மேன்மை. அதாவது இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஜோசியராக இருந்தால் வாக்கு பலிதம், ஆசிரியராக இருந்தால் நல்ல ஆசிரியர் விருது, வழக்கறிஞராக இருந்தால் அதில் தேர்ச்சி பெறக்கூடிய, அதாவது வழக்கில் வெற்றி பெற்று ரேட்டிங் கூடக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். சமூகத்தில் உங்களுக்கு ஒரு பேரு, புகழ், அந்தஸ்து உயர்வடைவதற்கான ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். இளைய சகோதர சகோதர பாவம். எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் பெரும் வெற்றி பெறும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். ஒரு சிலர் குறுகிய தூர பயணம் ஏற்படும். ஒரு சிலருக்கு நீண்ட தூர பிரயாணத்தால் நன்மைகள் ஏற்படும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. நாலாம் இடத்தில் சனி வக்ரகதியில் இருக்கிறதால ஒரு சிலருக்கு வீடு விற்கணும், மனம் விற்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான காலம், நல்ல விலை போகும்.
மற்றபடி அஞ்சில் ராகு, பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். பூர்வீகத்தில் சொத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும், எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. மற்றபடி குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். எதிரிகளால் தொல்லை ஏற்படும். அது மறைமுக எதிரிகளாக இருக்கலாம், நேர்முக எதிரிகளாக இருக்கலாம். எதிரிகளால் தொல்லை ஏற்படும். அதே நேரத்தில் கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்துவிடும். மற்றபடி உங்கள் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மருத்துவ செலவு வைக்கலாம். இப்படி ஆறாம் இடத்தை சனி பார்ப்பதால் ருணரோக சத்துருஸ்தானம் பாதிக்கப்படுகிறது என்று சொல்லுகிறோம். ஏழாம் வீட்டில் குருவே இருக்கிறார். நண்பர், அதாவது எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இந்த விருச்சிக ராசிக்கு தொட்டதெல்லாம் ஜெயிக்கும், தொட்டதெல்லாம் தொல்லுங்கடா. நமக்காக அதெல்லாம் நடக்குது, நமக்காக இவங்கெல்லாம் ஆதரவாக இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் இவங்கெல்லாம் நம்மளை எதிர்ப்பாக பேசினவங்க முகத்தை அப்படி திரு க திருப்பிக்கிட்டவங்க இப்போல்லாம் முகம் மலர் மக முக மலர்ச்சியோடு பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும் உங்களுக்கு. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பதாம் இடத்தில் சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. ஒன்பதில் சூரியன் இருந்தால் காரகோ பாவனாசி. தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும், கருத்து வேறுபாடு வரும். தந்தைக்கு சமூகத்தில் அவரும் நல்லா இருப்பார், ஆனால் உங்களுக்கு அவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சூரியன் புதன் புதாதித்ய யோகம் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்க எல்லோருக்கும் ஒரு சிறப்பான காலம், சாதிக்கக்கூடிய ஒரு காலம். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள் கண்டிப்பாக சாதிப்பீர்கள். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷம் வாய்ந்த ஒரு வாரம், சாதிப்பீர்கள். வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறதால வாய்ப்பு வந்துடுச்சேன்னு சொல்லிட்டு அடுத்தவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசிக்காமல் இருங்க. இப்போ நீங்கள் சொல்லிவிட்டு அது வேற ஒருத்தருக்கு லீக் ஆகி உடனே அந்த வாய்ப்பு உங்களுக்கு பறிப்போ பறிபோக வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி இப்போ உங்களுக்கு வேலையாகட்டும் தொழிலாகட்டும் உத்தியோகம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும், சின்சியராக வேலை பார்க்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்கணும். சனி பார்வையில் இருக்கார். அதனால் மற்றபடி நீங்கள் இன்புட்டு இருக்குது, நல்லா வேலை பார்க்குறீங்க. பதினோராம் இடம் குரு பார்வையில் இருக்குது. ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள், சந்தோஷமாக இருப்பீங்க. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரங்க, சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகும்.